Raghavendrar வந்து இந்த உலகிற்கு தமிழ்நாட்டின் வெகுமதின்னு சொல்லலாம். நீங்க ராகவேந்திரர் ஒண்ணு கொண்டே காவி போட்டுட்டு கையில குச்சியோட வந்து நிப்பாருன்னு எதிர்பார்க்காதீங்க. அவருக்கு எப்படி விரும்புறாரோ அப்படி வருவார். என்ன நீ எடுத்துக்கணும்னா எடுத்துக்கோ, அந்த அளவுக்கு சொல்லிட்டாரு. எது வந்தாலும் உன் பொறுப்பு அப்படின்னு. அன்னைக்கு ராத்திரி ஒரு அஞ்சு தடவை மகாபெரியவர் சொப்பனத்துல வந்துருக்கு. அவளுக்கு வந்து ரொம்ப பக்தியெல்லாம் பண்ண தெரியாது.
ம்.
அஞ்சே அஞ்சு நாள் சங்கல்ப சேவை பண்ணி நான் ராயர் பிரதட்சணம் பண்ணும்போது அவளும் பிரதட்சணம் பண்ணுவோம், அவ்வளவுதான். கரெக்டா ஜனவரி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு விடிகாலத்தால் நாலு மணிக்கு பிரசவ வலியே இல்லாம குழந்தை பிறந்து நீங்க பாத்திருக்கீங்களா?
ம். ம்.
அப்போ திடீர்னு ஒரு ஹைட்டா ஒரு ஆறு அடி ஹைட், ஒரு கதர் ஜிப்பா, இந்த மடிச்சு விட்டு மோல ஜிப்பா, அப்படி நல்லா தீர்க்கமா தாடி, கண்ணு பார்வை வந்து அவரை பார்க்கவே முடியல.
ம்.
தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மோட இசை பேரொளி dr ganesh அவங்க நம்மளோட இருக்கிறாங்க. ஐயாவோட சிறப்புகள்ல ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் கருதுறது வந்து நமக்கெல்லாம் தெரியும், இசை உலகத்துல வந்து ஒரு பேரரசனாக திகழ்ந்தவர் மகாராஜபுரம் சந்தானம் அவர்கள். அவர்களோட நேரடி சிஷ்யன் அவர்கள். அவர்கள் இன்னைக்கு நம்மோட இருக்கிறாங்க. அவங்களோட வரப்போகிற raghavendrar aaradhanai தினம் குறித்த பல செய்திகளையும் நம்ம பகிர்ந்துக்க போறோம். ராகவேந்திர சுவாமிகளோட பெரிய பக்தர், அவருடைய தனிப்பட்ட அந்த சிலிர்ப்பூட்டக்கூடிய பல அனுபவங்களை இன்னைக்கு பேசுறோம். நமஸ்காரம்.
நமஸ்காரம் சார்.
இன்னைக்கு நீங்க வந்ததுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. குறிப்பாக மகான்கள் அப்படின்னாலே தெய்வங்களை நம்ம வழிபடுறோம். ஆனா மகான்களோட வழிபடுறதுல ஒரு தனிப்பட்ட ஒரு அனுபவம் ஒண்ணு எப்படியோ உருவாயிடுது. நம்ம நம்மளோட அவங்க எப்பவுமே இருக்கிற மாதிரியான உணர்வும் நமக்கு கிடைச்சிருது. நீங்க ராகவேந்திர சுவாமியை எப்படி வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க? யார் மூலம் இந்த வழிபாட்டுக்குள்ள வந்தீங்க? அதை பகிர்ந்து கொள்வதற்கு முன்னாடி எங்களுக்காக ஒரு பாடல் அதோட ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்.
சரி. ராகவேந்திர ராகவேந்திர நாளும் உன்னை பாடுவோம், காலை மாலை பூஜை வேளை கோவில் வாசல் நாடுவோம், கோவில் வாசல் நாடுவோம், ராகவேந்திர ராகவேந்திரா.
சொல்லுங்கண்ணா, இந்த ராகவேந்திர சுவாமிகள் வழிபாட்டுக்குள்ள எப்படி நீங்க வந்தீங்க? யார் உங்களுக்கு அதை அறிமுகம் செய்து வைத்தார்?
நாங்க வந்து இருந்தது தஞ்சாவூர்ல.
ம். ம்.
தஞ்சாவூர்ல எங்க ஃபாதர் எல்ஐசியில் ஒர்க் பண்ணியிருந்தார், எம் ராதாகிருஷ்ணன் எல்ஐசியில்.
ம். ம்.
அவர் வந்து வடவாத்தங்கரை பிருந்தாவனத்துக்கு நைஷன் போவார். வடவாத்தங்கரையில தான் ராகவேந்திர சுவாமிகள் வந்து நாகரூபமாக அங்கே பிருந்தாவனம் இருக்குது. அங்கே என்ன விசேஷம்னா, ராகவேந்திரர் பிறந்தது தமிழ்நாட்டில் புவனகிரியில், ராகவேந்திரர் வளர்ந்தது கும்பகோணத்தில், அப்புறம் கொஞ்சம் கல்வி கற்றுன்றது தமிழ்நாட்டில் மதுரையில், அப்புறம் திருப்பி வந்து கும்பகோணத்தில் இருந்து அவர் சுதீந்திரத்தில் சிஷ்யராக இருக்கார்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் திருப்பி தஞ்சாவூருக்கு வந்து ரகுநாத பூபாலர் அரண்மனையில் அவருக்கு வெங்கடநாதன்ற பேர்லேருந்து ராகவேந்திரர்னு பட்டம் கட்டப்படுறது.
ஓ! ம்.
அந்த முடிசூட்டு விழா முடிஞ்சு கும்பகோணத்திலே தான் இருக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் பிருந்தாவனத்தை நோக்கி போனது மந்திராலயம். அப்போது மெட்ராஸ் பிரசிடென்சியில் தான் இருந்தது.
ஓ!
ஆக ராகவேந்திரர் வந்து இந்த உலகிற்கு தமிழ்நாட்டின் வெகுமதின்னு சொல்லலாம்.
நிச்சயமா, நிச்சயமா. சத்தியமான வார்த்தை. ம்.
அந்த வடவாத்தங்கரையில வந்து அந்த வடவார் ஓடிட்டு இருக்கும், அந்த கரையிலே அவரோட பிருந்தாவனம் இருக்கு. ரொம்ப பவர்ஃபுல். அங்கே போய் ஒரு பரம நாஸ்திகனை கொண்டு போய் உட்காத்தி வச்சா கூட அவருக்கு கண்ணில் தண்ணி வந்துடும். அந்த மாதிரி ஒரு வைப்ரேஷன். என்னோட ஃபாதர் வந்து என்ன நிறைய தூரம் அங்கே அழைச்சின்னு போயிருக்காரு சின்ன வயசுல. அதனால வந்து அதுல வந்து எனக்கு ராகவேந்திரரோட ஒரு இனிஷியல் அனுகிரகம் அங்கே கிடைச்சிது எனக்கு.
ம். ம்.
அதுக்கப்புறம் ராகவேந்திர சுவாமியோட அனுகிரகத்தினால எனக்கு மகாராஜ சந்தானம் சட்ட குருகுல வாசம் பண்ற ஒரு பாக்கியம் கிடைச்சது.
ஓ!
அப்போ அவர் இந்த துங்கா தீர விராஜம்னு சொல்லிட்டு துங்கா தீர விராஜம் அந்த பாட்டு வந்து அவரோட ஒரு பெரிய மாஸ்டர் பீஸ்.
ம். ஓ!
அந்த பாட்டை அவர் ஏன் பாடினார்னு அவரோட ம துணைவியார்ட்ட நான் கேட்டேன் ஒரு தரம். அவர் எப்படி இது இத்தனை பாட்டு நடுப்புற இந்த பாட்டு அப்படி பாடினார்?
ம், ம், ம்.
அவங்க சொன்னாங்க, நடுவில் அவருக்கு வந்து ஏதோ ஒரு ஒரு தொண்டை வலி வந்து ஏதோ டாக்டர்கிட்ட போனப்போ அந்த டாக்டர் ஏதோ பயமுறுத்தி விட்டார், வேற ஏதோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ! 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 ஓ!
அப்போ பயந்து போய் யாரோ சொன்னாங்களாம், ராகவேந்திரர்கிட்ட வேண்டிக்கோங்க. ஸோ எல்லா கச்சேரிலையும் இதை பாடுறேன் வேண்டோன்னா கம்ப்ளீட்டாக சரியாயிடுது அவருக்கு.
ஓ!
அதனால அவருக்கும் ராகவேந்திர சுவாமிகளோட பக்தி அவர் மூலமாக எனக்கு கிடைச்சிது.
ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு தூரம் திருப்பதி போகும்போது அதை பற்றி ரொம்ப விரிவாக நம்ம Sakthi Vikatan நீங்கள் எழுதியிருக்கீங்க ஆல்ரெடி.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த அந்த திருப்பதி அனுபவத்தில் பிரத்யட்சமான அவரோட அனுகிரகம் கிடைச்சிது.
அது நம்ம நேயர்களுக்கும் தெரியற மாரி பேசலாம். அதையும் பேசலாம் நம்ம. ஏன்னா அது உங்களுடைய எக்ஸ்பிரஷன்லயே கேட்டா அது அவங்களுக்கு இன்னும் நல்ல செழிப்பா இருக்கும்.
அது பேசலாம். எனக்கு என்னன்னா, அது வந்து சிலதெல்லாம் வந்து miracles are very personal.
டெஃபினட்டா.
நம்ம சொல்லுவோம், யாரும் நம்ப மாட்டாங்க.
ம். ம். அது சரி. ம், ம்.
அதனால வந்து நம்ம வந்து யோசிச்சு இது வந்து இன்னொன்று என்னன்னா, இதை பத்தி இந்த அனுபவம் இருக்கிறவங்களுக்கு தான் இது. இப்போ வைஃபை நெட்வொர்க் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தாலும் நம்ம செல்ஃபோனில் அந்த ஃப்ரீக்வன்சி ரிசீவ் பண்ணுற ஃப்ரீக்வன்சி இருந்தால் தான் அது எடுக்கும்.
ஆ ஒ அவங்களுக்கு தான் புரியும். ம். ஆமா.
நீங்கள் சொன்னதுனால சொல்கிறேன், இதில் வந்து சத்தியமாக இதை கேட்குற நேயர்களுக்கு இதை வந்து இது நடந்ததன் மூலமாக நான் வந்து என்னை வந்து ஏதோ ஒரு பெரிய ராகவேந்திரன் அனுகிரகம் பெற்றவன்னு சொல்லிட்டு நான் பறைசாற்றிக்கிறேன்னு நினைக்க வேண்டாம்.
ப்ளீஸ். <laughs>
சத்தியமா
இல்ல, அப்படி நினைக்கவே மாட்டாங்க. Sakthi Vikatan நேயர்கள் வந்து ரொம்ப ஆத்மார்த்தமா பார்க்கக்கூடியவங்க. மத்த சேனலுக்கும் அதுக்கும் நமக்கும் அது ஒண்ணுதான் வித்தியாசம்.
நான் இன்ஃபேக்ட் இந்த இந்த நீங்கள் Sakthi Vikatan எழுதும்போது நான் ரொம்ப நாள் இதை உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை.
ம். ம். அ.
அப்புறம் ஒரு இடத்துல ராகவேந்திரன் நேரம் வந்து பேசுகிறார், அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கி அவர் ஒத்துண்டு அவர் ஓகே பண்ணதுனால தான் நான் அந்த இது ஆர்டிக்கிள் வந்தது.
ம், ம்.
அதனால திருப்பி ஒரு முறை சொல்லிக்கிறேன்.
ப்ளீஸ்.
ஆனால் இதில் வந்து என்ன ஒரு மெசேஜ்னா, அவரை பரிபூர்ணமாக நம்புறவங்களுக்கு நிச்சயமாக காட்சி கொடுப்பாருங்கிறது ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
திருப்பதியில் ஒரு கச்சேரி twenty ninth October nineteen ninety eight அன்னைக்கு நான் வந்து கார்த்தால சப்தகிரி எக்ஸ்பிரஸை கிளம்புறேன்.
ஓகே. ம்.
அப்போ நான் வந்து அந்த பாக்கெட் நாவல் அதை தானே படிச்சுன்னு போகலான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் பரன்லேருந்து ட்ரெயினுக்கு டைம் ஆச்சுன்னு தான் ஒரு ராகவேந்திர ஏதோ ஒரு புக்கு, ராகவேந்திர புக்கு, பழைய புக்கு வந்து புக்கு பேரே ஞாபகம் இல்லை.
ம். ம். ம்.
சரின்னு ட்ரெயினில் போய் பார்த்தா அதில் ஒரு ரெண்டு மூணு பக்கத்துக்கு அப்புறம் வந்து என் மேலே நம்பிக்கை வச்சு ஓம் ஸ்ரீ ராகவேந்திரா நமகன்னு சொல்லிகிட்டே இருக்கிறவனுக்கு நான் காட்சி கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
நான் வந்து நமக்கு பக்தி இருக்கான்னு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ட்ரெயின் நேர்லேருந்து ஸ்ரீ ராகவேந்திரா நமக்கு சொல்லிட்டே, ஏன்னா அந்த இதை பார்க்குறவங்களுக்கு வந்து பெண்கள் வந்து ஓம் சேர்த்து சொல்லக்கூடாது, ஜே அது மாதிரி, அதனால ஸ்ரீ ராகவேந்திரா நமக்கு சேஃப் சொல்லிட்டே நான் நான் வந்து ஓம் ஸ்ரீ ராகவேந்திரா நமக்கு சொல்லிகிட்டே போனேன்.
ம். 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 ஓகே.
நானும் கொஞ்ச நேரம் சொல்லிட்டு இப்படி இங்கேயும் பார்க்குறேன், ஒரு தென்படலை.
ம்.
அப்புறம் போயிட்டு ரேணிகுண்டா ஸ்டேஷனில் இறங்கி அவங்க இடத்துக்கு போய் மாத்தியானங்கெல்லாம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு சொல்லிகிட்டே இருந்தேன். எனக்கு எங்கும் தென்படலை. ஈவினிங்கு கச்சேரி. அது வந்து அங்கே என்ன திருப்பதியில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வீடெல்லாம் மண்டபமாக கட்டியிருப்பாங்க.
ம். ம்.
அது ஒரு வராண்டா இருக்கும், அப்புறம் ஒரு ஹால் இருக்கும், ஒரு முப்பது நாற்பது பேர் உட்காரலாம். அதுக்கப்புறம் ஒரு டைனிங் இருக்கும், அப்புறம் சமையல் ரூம், இப்படி தான் இருக்கும். அங்கே தான் கல்யாணம் பண்ணியிருந்தாங்க அவங்க.
புரியுது.
இப்போ நான் என்ன பண்ணேன், நுழைஞ்சு கச்சேரி ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பத்து பதினஞ்சு பத்து பத்து ரூபா சேர் போட்டிருக்காங்க தான், ஒரு இருபது பேர் உட்காந்துருக்காங்க அவ்வளோதான்.
ம்.
பின்னாடி லாஸ்ட் ரெண்டு ரூபா காலியாக இருக்குது.
ம்.
அங்கே வந்து வயலின் வந்து சல்லா பிரபாவதின்னு அவங்களும் திருப்பதி எம் சுதாகர் அவங்க தான் மிருதங்கம்.
ம்.
நான் சரி நமக்கு பக்தி போறலன்ட்டு நான் டிசைட் பண்ணிட்டேன், பாட ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
பாடி நேர்ந்தப்போ அந்த ரூம்குள்ளே அந்த ஒரு சின்ன குழந்தை நுழையுது, ஒரு பொன் குழந்தை.
ம்.
எல்லாரும் பார்க்குறாங்க, அது ஓடி போயிடுது.
ம். ம்.
அப்புறம் ஒரு பரிசாரகர் வந்து இந்த ஜார்னி கரண்ட் எடுத்து நுழையிறார், அவரையும் எல்லாரும் பார்க்குறாங்க. அப்போ திடீர்னு ஒரு ஹைட்டாக ஒரு ஆறு அடி ஹைட், ஒரு கதர் ஜிப்பா, இந்த மடிச்சு விட்டு மூலை ஜிப்பா, அப்படி நெத்தியில வந்து ஒரு குங்குமம் வச்சு வச்சு கருப்பு முடியெல்லாம் அப்படி நல்ல வெள்ளை நரைச்சி பின்னாடிலாம் புரள்றது, நல்லா தீர்க்கமாக தாடி, கண்ணு பார்வை வந்து அவரை பார்க்கவே முடியல, அப்படி ஒரு பார்வை.
ம். ம். ம்.
கொஞ்சம் ஒரு வயிறு ஒரு தொப்பையோட ஒருத்தர் உள்ள நுழைஞ்சார் ஹைட்டா. யாருமே அவரை திரும்பி பார்க்கல. இதனால இந்த நேரம் வரைக்கும் வந்தவங்களை இப்போ இந்த ரூம்குள்ள ஒருத்தர் நுழைஞ்சா நம்ம எல்லாரும் திரும்பி பார்ப்போம்ல, அவரை பார்க்கவே இல்லை.
இவ்வளவுதான். எல்லாரும் திரும்பி பார்த்துட்டு இருந்தாங்க. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அவர் வந்து என்ன பண்ணாரு, இந்த லாஸ்ட் ரோக்கு பின்னாடி இப்படி கையை வச்சுட்டு என்னை பார்த்து சிரிச்சுன்னே நின்று இருந்தார்.
ம்.
எனக்கு அது வரைக்கும் எனக்கு அவர்னு தோணலை.
தோணல.
அப்புறம் என்னமோ தோணி மிருதங்கத்திட்ட போயிட்டு அங்கே நிற்கிறது யாருன்னு, யாரும் நிற்கிறீங்க சார், எல்லாம் உட்காந்து கச்சேரி கேட்டுன்னு இருக்காங்க.
ராம் ராம்.
அப்புறம் நேராக வயலின்ட்ட போய் அங்கே நிற்கிறவர் யாருமா, இடுப்பில் கை வச்சுருந்தார். யாரும் நிற்கலையே சார். எனக்கு டக்குன்னு புரிஞ்சு போயிடுது. சரி அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டேன், கச்சேரி பாதியில் எழுந்திருக்கவே கூடாது, நான் எழுந்துட்டேன். அப்படி எழுந்துக்க போகிறேன், அங்கேருந்து எழுந்துக்காதேன்னு கை காமிச்சிட்டு அப்படி ஆசீர்வாதம் மட்டும் அப்படியே கிடுகிடுன்னு அந்த என்ட்ரன்ஸ் வழியாக போகிறார். அவர் என்ட்ரன்ஸ் வழியாக போகும்போது ஃப்ரண்ட்டில் அந்த கல்யாண பெண்ணோட அப்பா உட்காந்துருந்தார்.
ம்.
மாமா இங்கே போகிறது யாருன்னு.
ம்.
யாரும் போகலையேப்பா அப்படின்னு. எனக்கு ஒரு நிமிஷம் அப்போலேருந்து அதுலேருந்து மீள்றதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுது. அப்புறம் கச்சேரியெல்லாம் முடிச்சுட்டு எனக்கு வந்து நமக்கு அந்த மாதிரிலாம் அவனை அனுகிரகம் பண்ணி போறான், நமக்கு அந்த அதுக்கு தகுதி இருக்கா, ஏதானும் யோக்கியதை இருக்கா? அதாவது நான் தான் நினச்சி பார்ப்பேன், மாமிசத்தை மலராகவும் பழமாகவும் மாற்றினவர் அவர்.
ஆமா.
எத்தனோ தப்பு பண்ணிட்டு எவ்வளவோ பாபங்களை பண்ணிட்டு வந்தாலும் தான் வந்து அந்த தன்னோட அனுகிரக தீட்சையினால நம்மளை வந்து ஒரு தூய்மைப்படுத்தி எடுத்துக்கிறார் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது.
நிச்சயமா, நிச்சயமா.
அப்புறம் அதை அதை நான் மெயினாக ஒரு மெசேஜாக சொல்கிறேன். ஏன்னா இதை பார்க்குறவங்களுக்கு வந்து இதை விடாமல் சொன்னோன்னா நிச்சயமாக ஒரு ரூபத்தில் காட்சி கொடுப்பார் நிச்சயமா. அப்புறம் உடனே மந்திராலயத்துக்கு வந்து அவங்கள்ட்ட கேட்டேன், உங்களுக்கு அவர் தான் காட்சி கொடுத்துருக்காரு அப்படின்னு. இப்படி தான் கொடுப்பாரு, நீங்கள் ராகவேந்திரன் கொண்டே காவி போட்டுன்னு கையில் குச்சியோட வந்து நிற்பாருன்னு எதிர்பார்க்காதீங்க, அவருக்கு எப்படி விரும்புகிறாரோ அப்படி இருப்பார்.
ஓ! அப்படிங்க.
அன்னிலேருந்து ஒரு அடிக்ஷன் அவ்வளோதான். இந்த ராகவேந்திரட்ட மாத்திரம் அப்படின்னா நீங்கள் அடிக்ட் ஆகிட்டீங்கன்னா அதை அந்த அவரை விட்டு வெளியிலே நீங்கள் வர முடியாது.
ம்.
ஏன்னா இது வந்து பல ஜென்மாக்களில் வர தொடர்பு அப்படின்னு சொல்லுது.
கண்டிப்பா, கண்டிப்பா. கேட்கும்போதே வந்து ரொம்ப சிலிர்ப்பா இருக்கு. நான் ஏற்கனவே ஒரு தடவை கேட்டிருக்கேன். அதை மீண்டும் ஒரு முறை நேரடியாக கேட்கும்போது அவ்வளவு அனுபவபூர்வமாக இருக்கு. ராகவேந்திர சுவாமிகள்கிட்ட நாம என்ன வேண்டின்றாலும் சத்தியமா நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பலருடைய வாழ்க்கையில நம்ம கேட்டிருக்கோம். நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. சக்தி விகடன்ல கூட இப்போ ஒரு தொடர் வந்துட்டு இருக்கு, மனசெல்லாம் மந்திராலயம் அப்படின்னுட்டு ஒரு தொடர் வர்றது.
ஓ
அதுலயும் இந்த மாதிரியான பல அற்புதங்களை நம்ம வந்து பார்க்கிறோம். உங்களோட லைஃப்ல இதே மாதிரி ஏதாவது அற்புதங்கள் சுவாமி நிகழ்த்தி நடக்கவே நடக்காது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒண்ணு சுவாமி நடத்தி காட்டியிருக்காரு?
நிறைய நிறைய நடந்திருக்கு சார். அதாவது இப்போ மந்திராலய அவர் மகான் காட்சி கொடுத்த உடனே எனக்கு அவரை பற்றி ஜாஸ்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசை, தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சுன்னு தூங்கி போயிட்டேன்.
ம்.
அப்போ வந்து தூக்கத்தில் வந்து ஒரு குரல் என் காதில் சொல்கிறது, அம்மன் சத்யநாதன், அம்மன் சத்யநாதன் அப்படின்னு சொல்கிறது. நான் கார்த்தால எழுந்த உடனே அந்த அந்த ராத்திரி ஏதோ அம்மன் சத்யநாதன் யாரோ சொன்னாலே என்ன, இப்போ ஸ்ரீனிவாசன், கிருஷ்ணமூர்த்தி, வெங்கட்ராமன் அப்படின்னா காமன் நேம்ஸ்.
ம், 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 ம்.
எங்கள் அப்பாட்ட அப்பா அம்மன் சத்யநாதன்னா என்னப்பான்னு கேட்டேன். ஏய் என்னடா அம்மன் சத்யநாதன் சொல்கிறேன், எனக்கு தெரியாது அதெல்லாம் அப்படின்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு என்னோட நண்பர் அனுமந்தபுரம் பூராகன் ஃபோன் பண்ணார். அவர்கிட்ட ஏதோ பேசிட்டு இருக்கும்போது ஏதோ பேச்சு வாக்கில் இந்த மாதிரியா அம்மன் சத்யநாதன் பெரிய ஆத்தர்ப்பா, ராகவேந்திரரை பற்றி அவ்வளோ ஆராய்ச்சி பண்ணி எழுதியிருக்காரு அப்படின்னு ஒன்று எனக்கு ஆஹா அது அந்த புஸ்தகத்தை படின்னு அவர் சொல்றார் அப்படின்னு தோணும்.
ம். ம்.
அந்த புஸ்தகம் அவர் அவர் வந்து அந்த ஆத்தரை பற்றி சொல்லணும்னா அவர் சாதாரண மேலோட்டமாக எதுவுமே எழுதுறது கிடையாது. ஒரு புக் புஸ்தகம் எழுதுறதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வருஷம் அங்கே போய் ஆராய்ச்சி பண்ணி அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த நுணுக்கம் ஒரு ஃபேக்சுவல் எரர் இருக்கக்கூடாதுன்னு அவ்வளோ பர்ஃபெக்டாக அதை தெரிஞ்சுட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா ரொம்ப பெரிய ஒரு மிராக்கிள் என்ன ஆச்சுன்னா, என்னோட தங்கை என்னோட தங்கை கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அவளுக்கு வந்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணோங்கிற கவலை. எங்கள் எனக்கு ரெண்டு அக்கா, நான் அவள் சின்ன வயசில் கொஞ்சம் எதையோ பார்த்து பயந்துருந்ததுனால கொஞ்சம் அவளுக்கு வந்து ஒரு பய உணர்ச்சி, அந்த மாதிரி கொஞ்சம் உடம்பு சரியில்லாமலாம் இருந்தது.
ம்.
எல்லாம் வரனே அமையலை. எங்கள் அம்மாவுக்கு இதில் ஹார்ட் அட்டாக்கே வந்துடுது, நம்ம குழந்தையோட கல்யாணம் ஆகலையே.
ம், ம், ம்.
உடனே வந்து நான் வந்து என்ன பண்ணேன், மந்திராலயத்தில் போய் கேட்டேன், எந்த சேவை பண்ணினா
ம்.
அவர் வந்து அனுகிரகம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, நூற்றி எட்டு பிரதட்சணம், அந்த பிரகாரம் பெரிய பிரகாரம், ஒவ்வொரு பிரதட்சணத்துக்கும் எட்டு நமஸ்காரம், நாலு சைடு நாலு கார்னர் இருக்குல்ல, அது மாதிரி பண்ணுங்க சார்.
ஓ!
அது கேட்பேன். அப்போ சுஷ்மீந்திர தீர்த்த சுவாமிகள் பீட்டாதிபதி இருந்தார், அவர் ஊரில் இல்லை. இதெல்லாம் கொஞ்சம் பழகணும் நம்ம, இதெல்லாம் பிரகாரத்தில் இந்த மாதிரி பிரதட்சணம் பண்ணுறதெல்லாம்.
ஆ. ம்.
நான் ஒரு ஏழு எட்டு பண்ண உடனே என்னால் முடியல. அப்போது முரளிதராச்சார்னு அங்கே ஒரு நம்ம நண்பர், அவர் வந்து பாதோதத்தை கொடுத்து, டாக்டர் இப்போ பண்ணுங்க சார், முடியும் உங்களால்.
ம். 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 சுவாமியோட பாதத்த குடுத்தாரு.
பாதம் பாதோதகம்னு சொல்லுவா, பாதத்தை அலம்பின ஜலம், பாத உதகம் சாப்பிட்டுட்டு நான் எப்படி பண்ணேன்னு தெரியாது.
பாதோதகம். ஓ! ஓ! பாதோதகம்.
நூற்றி எட்டு பண்ணுறதுக்குள்ள நான் நூற்றி எட்டு முடிக்கும் போது ரெண்டு பேரும் என்ன இப்படி கை தாங்கலான்னு அழைச்சிட்டு தான் போனாங்க.
ஐயோ! பின்ன என்ன விளையாட்டா?
ஏன்னா
நூத்தி எட்டு பிரதட்சணம் ஒவ்வொரு கார்னர்லயும்.
எண்ணூற்றி அறுபத்தி நாலு நமஸ்காரம் மொத்தம்
<laughs>
பண்ணி முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு மிட் நைட் வந்து சுவாமிகள் வந்தார், சுஷமீந்திர தீர்த்தர்.
ம்.
கார்த்தால வந்து அவ என்ன சொன்னா, இந்த மாதிரி மியூசிஷியன் மெட்ராஸ்ல வந்துருக்கான், பாடணும்னு ஆசைப்பட, ஒரு பாட்டு பாட சொல்லுங்கன்னு யாரோ ராம்தேவர் பூஜைக்கு டைம் ஆயிடுத்து, ஒரு பாட்டு பாட சொல்லுவோம். ஒரு பாட்டு பாடினேன். உடனே சுவாமிகள் இன்னொன்று பாடு, இன்னொன்று பாடு, எந்தரோ மகானுபாரு, பதினஞ்சு நிமிஷம் அந்த ஒரு பாட்டே ஆகும், பத்து நிமிஷம் ஆகும்.
ம். ம், ம், ம்.
அது இது மாதிரி ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பாட சொல்லிகிட்டே இருக்கார்.
ம்.
பாடி முடிச்ச உடனே பக்கத்துல இருந்த அவர் அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு நான் சொல்றது அவனுக்கு தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லு. அவன் ஏதோ ஒரு பிரார்த்தனையோட வந்து சேவை பண்ணானா ராயருக்கு.
ம்.
ராயர் தான் ரொம்ப சந்தோஷப்பட்டதா சொல்றாரு, அவன் இன்னுமே பிரயத்தன பட சொல்லு நடக்கும் அப்படின்னு சொல்ற.
ம்.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
ம்.
போயிட்டு அந்த தேர்ஸ்டே வரன் ஃபிக்ஸ் ஆயிடுது.
அற்புதம், அற்புதம்.
அது என்ன அற்புதம்னா, மனுஷ சுபாவம் என்ன தெரியுமா, நம்ம ஒன்று நடக்கணும் நடக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிப்போம்.
ம்.
நடந்த உடனே நம்ம என்ன, நம்ம மெரிட்ல நடந்த மாதிரி நம்ம நினைச்சுப்போம்.
ம், ம், ம்.
எக்ஸாம் நல்லா பாஸ் பண்ணணும்னு நினைச்சுப்போம், ஆ நம்ம நல்லா எதிர்ப்போம் அப்படின்னு.
ம்.
அப்போ முதல்ல பட்ட கஷ்டங்கள் நமக்கு ஞாபகம் வராது.
ம், ம். நமக்கு ஞாபகம் இருக்காது. ஆமா.
ஆனால் ராகவேந்தர் விஷயத்துல நீங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்துலையும் ஒரு உணர்த்துவார்.
ம்.
ஒன்னால் நடக்கடா பைத்தியக்காரா தெரிஞ்சுக்கோ அப்படின்னு.
ம், ம்.
கரெக்டா இந்த கல்யாண பையன் வந்து ட்ரிப்ளிகேன் ராகவேந்திர சுவாமி வீட்டுக்கு மடத்துக்கு ஏற்ற வீடு, அவங்க வீட்டு நம்பர் நூற்றி எட்டு.
<laughs> சிறப்பு.
எப்படி சொல்றீங்க?
ஆ.
அது ஆச்சு. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருக்கோம்.
ம்.
எனக்கு அப்போல்லாம் ஒரு பெக்யூலர் ஹேபிட் உண்டு, எதுவாக இருந்தாலும் அவருக்கு லெட்டர் எழுதிருப்பேன்.
ம். ம்.
ராகவேந்திர சுவாமிகள் மூல பிருந்தாவனம் மந்திராலயம் தமிழ் எழுதாத அந்த லெட்டர் எங்கே போகிறதுன்னு தெரியாது, ஆனால் பதில் கிடைச்சும்.
ம், ம்.
நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்கள் அனுகிரகத்தில் அவளுக்கு கல்யாண நிச்சயம் இருக்குது, வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம், புதன்கிழமை நைட் அன்னைக்கு அதை போஸ்ட் பாக்ஸில் போடுறேன் சார்.
ம்.
வியாழக்கிழமை கார்த்தால நான் ஒரு ஆஃபீஸ்க்கு வந்திருக்கேன்.
ம்.
அந்த ஆஃபீஸில் யாரோ ஃப்ரெண்டை பார்க்க வந்திருக்கேன். அப்போ வந்து ஒரு ரிசப்ஷனிஸ்ட் வந்து, சார் உங்களை பார்க்க யாரோ பெரியவர் வந்திருக்கார், ஒரு பெரியவர் வந்துட்டு நான் மந்திராலயத்துலேருந்து வரேன், உங்களுக்கு பிரசாதம் கொடுத்து பணம் வந்து கொடுத்துட்டு போயிட்டார்.
ம். ஆமா. ம்.
அப்புறம் அவர் அந்த பெரியவர் நிறைய தடவை நான் பார்த்தேன்.
ம்.
ஆனால் ஒரு தடவை கூட அவர் ஒத்துக்கலை என்னை அங்கே மீட் பண்ணதை.
நான் தான் வந்தேன்னு. ம்.
தெரியல. அதே மாதிரி அந்த டேட்டில் கரெக்டாக பிரசாதம் வந்தது. கரெக்டாக சிறப்பாக கல்யாணம் ஆகிட்டு டாக்டர்ஸ் என்ன சொன்னால், இவள் வந்து கன்சீவ் ஆனால் கொஞ்சம் உடம்பு சரியில்லாததுன்னா கொஞ்சம் சில ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது, அதனால கன்சீவ் ஆகாமல் இருக்கிறது பெட்டர்.
ம், ம். ஆ, ஆ. புரியுது.
பட் அவங்க வீட்டில் அது ஒரு புள்ள குழந்தை வந்தால் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா எதிர்பார்ப்பு இருக்கும்.
நீங்கள் நம்பவே மாட்டீங்க சார், அவள் கன்சீவ் ஆன உடனே அவளுக்கு வந்து ரொம்ப பக்தியெல்லாம் பண்ண தெரியாது.
ம்.
அஞ்சே அஞ்சு நாள் சங்கல்ப சேவை பண்ணி, நான் ராயர் பிரதட்சணம் பண்ணும்போது அவளும் பிரதட்சணம் பண்ணுவோம், அவ்வளோதான்.
ம். ம்.
கரெக்டாக ஜனவரி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு விடிகாலத்தால் நாலு மணிக்கு பிரசவ வலியே இல்லாமல் குழந்தை பிறந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ம். ம்.
பிரசவ வலி அதாவது ரொம்ப அவளால் அவள் அவளால் வலி பொறுக்க முடியாது, ரொம்ப ரொம்ப பேரபிள் லெவலில் பெருசாலாம் கஷ்டம், நார்மல் டெலிவரியில் பையன்.
அந்த ஸ்ட்ரெயின் பண்ணிக்க ஆ, ஆ, ஆ. ம்.
அது மாதிரி என்னோட பொண்ணுக்கு வந்து கே கே நகரில் ஸ்கூலில் கிடச்சிது.
ம், ம்.
அவள் ப்ரீகேஜி. நாங்கள் அப்போ சைதாப்பேட்டில் இருந்தோம். எங்கள் அப்பா என்னடா பைத்தியம் மாதிரி ஏதோ பண்ணிருங்க, அங்கே வீடு பாரு அப்படின்னு.
ம்.
அங்கெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி, நம்ம பட்ஜெட்டுக்கே ஒரு அது அப்படின்னு.
ம். ம், ம்.
அஞ்சே அஞ்சு நாள் சங்கல்ப சேவை.
ம்.
யார் மூலமாக வந்து பத்மா சேஷாத்ரி ஸ்கூல்லேருந்து மூணாவது வீடு சார்.
ம். ஓ!
இருபத்தி மூணு லட்ச ரூபா சொன்னவர் என்கிட்ட பதினேழு லட்ச ரூபா தான் சார் பட்ஜெட்டு.
ம்.
இந்த வீடு பத்து லட்சம் போகும், ஏழு லட்சம் லோன்.
ம். ம். ம்.
ஐ மீன் உல்டாவா சொல்கிறேன், ஏழு லட்சம் போகும், பத்து லட்சம் லோன் அப்படின்னு.
ம்.
திடீர்னு அவர் வந்து என்னமோ சொல்லி கொடுத்துட்டார். நீங்கள் யாரான ஒருத்தர் இருபத்தி மூணு சொல்கிறா பதினேழு ரூபா சொல்லி நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
பதினேழு கொடுப்பாங்க. வாய்ப்பே இல்ல.
வீட்டு பேர் என்ன தெரியுமா?
ம்.
பிருந்தாவன்.
<laughs> எல்லா இடத்துலயும் சாட்சி அவரே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு.
அவர் கையெழுத்து போட்டுருவார் சார், அங்க அங்க கையெழுத்து போட்டுருவார்.
அவரே ஃபிக்ஸ் பண்ணிடுறாரு எல்லாத்தையும்.
இது மாதிரி அதே மாதிரி விற்கிறது, இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி வீடு வித்த உடனே நம்ம ராயருக்கு எதான் பண்ணணும், நம்ம சக்திக்கு முடிஞ்சது எதான் பண்ணணும்னு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் நினச்சிட்டு இருக்கேன்.
ம். ம். ம்.
மந்திராலயத்துலேயும் ஃபோன் பண்ணி, குங்குமப்பூ தீர்ந்து போயிடுது சார், ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் குங்குமப்பூ வாங்கி.
ஓ!
அந்த மாதிரி.
ம்.
அதாவது அவர் எப்படின்னா, இப்போ நீங்க உங்க குழந்தைங்களை பத்தி நீங்க வந்து அவங்க சொல்லி நீங்க கவலைப்பட வேண்டாம். இப்போ உங்க பையனை வந்து ஸ்கூல்லையோ காலேஜ் சேர்க்கணும்னு அவங்க சொல்லவே வேண்டாம், நீங்க கவலை.
ம், ம். ம். நம்மளே பண்ணுவோம்ல. நம்மளே.
அதை விட ஜாஸ்தி ராயர் கவலைப்படுவார்.
ஓ!
அவர் ஒரு பிரதட்சணம் பண்ணியாச்சுன்னா அந்த குழந்தைக்கு என்ன பண்ணணும், ஐயோ அவன் இந்த மாதிரி இருக்கானே, அவன் அடுத்தது இந்த மாதிரி ஒன்று வரப்போறதே அவனுக்கு, அதுலேருந்து எப்படி காப்பாத்துறது ஒவ்வொன்றும். அதாவது சார், நமக்கு வர சோதனைகள் தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நம்ம போன ஜென்மத்துல கணக்கு வழக்கு இல்லாம தப்பு பண்ணியிருப்போம் அதுக்கு.
நிச்சயமா. ம். வருது.
ஆனா அவர் காலை பிடிச்சிருந்தா அவர் அந்த சோதனை போது கூட வந்து நிற்கிறார்.
ம். ம்.
இன்னொன்னு, தலையில தேங்காய் வேணும்னு சோதனை இருந்து கர்மா இருந்ததுன்னா அதை காலில் நெல்லிக்காய் விழ வைக்கிறார் சார்.
ம். ரைட்.
இது சத்தியமா பிரத்யக்ஷமா நான் உணர்ந்த உணர்ந்திருக்கின்ற உணர்ந்து கொண்டிருக்கின்ற உண்மை.
ம். ம். ஆனா ரொம்ப சிலிர்ப்பா இருக்குது. அ இப்போ ஆக்சுவலா சங்கல்ப சேவை செய் இப்போ எல்லாருக்குமே வேண்டுதல் இருக்கு. இன்னைக்கு கஷ்டம் இல்லாத ஆளே கிடையாது. சங்கல்ப சேவை தான் செய்துக்கணும்னா, நம்ம அங்க மந்திராலயம் போய் தான் பண்ணணுமா? இப்ப எனக்கே ஒண்ணு தோன்றது, நான் பண்ணிக்கணும். நான் அங்க போய் தான் பண்ணணுமா? எப்படி அத எளிமையா சுலபமா பண்றது?
சங்கல்ப சேவை வீட்டிலேயே பண்ணலாம்.
ஓ!
எல்லாருக்குமே மந்திராலயம் போய் பண்ணுறது முடி சாத்தியம் இல்லை.
ம்.
வீட்டு பக்கத்தில் இருக்கிற பிருந்தாவனத்தில் போய் செய்யலாம்.
ம்.
அதுவும் முடியாதவங்க வீட்டிலேயே செய்யலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள்.
ம், ம்.
அது வந்து அஞ்சு நாளோ ஏழு நாளோ ஒம்பது நாளோ அது மாதிரி வச்சுக்க வேண்டியது. அதாவது அந்த நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு அவங்கள்ட்ட குலதெய்வத்தையும் குலகுருட்டையும் மானசீகமாக ஒரு அனுகிரகம் வாங்கணும்.
ம்.
அது பண்ணாமல் சங்கல்ப சேவை பண்ணனா பலன் கிடையாது.
பலன் இல்ல. ம்,
அதை அதை பண்ணிட்டு ஒரு பர்டிகுலர் டே ஆரம்பித்து அவரோட படத்தை வச்சு நல்லா அலங்கரித்து வீட்டை சுத்தமாக பெருக்கி தொடச்சி அவரோட படத்தை அலங்கரித்து துளசி மாலையெல்லாம் போட்டுட்டு இத்தனை பிரதட்சணம் பண்ணுறேன்னு வேண்டிக்கணும். அஞ்சு நாள் பண்ண போகிறோம்னா ஒவ்வொரு நாளும் கார்த்தாலையும் சாயங்காலமும் இத்தனை பிரதட்சணம் இத்தனை நமஸ்காரம். யதாசக்தி பிரதட்சணம் தான் சொல்றாரு. நீ வந்து நூற்றி எட்டு பிரதட்சணம் பண்ணலாம் சொல்லவே இல்லை. யதாசக்தி பிரதட்சணம் தான் அந்த ஸ்லோகத்திலேயே வருது. ஸோ முடிஞ்சவா வந்து இருபத்தொன்னு பண்ணலாம். பண்ணிட்டு எவ்வளோ நமஸ்காரம் பண்ணிட்டு எவ்வளோ நமஸ்காரம் பண்ண முடியுமோ பண்ணிட்டு அந்த ராகவேந்திர ஸ்லோகத்தை படிச்சுட்டு அந்த அஷ்டகம்னு ஒன்று இருக்குது அதையும் படிச்சுட்டு ராகவேந்திர துளசியால் அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு நைவேத்தியம் நைவேத்தியம் வைக்கும்போது நிச்சயமாக ஒரு டம்ளரில் தண்ணி, வெள்ளி டம்ளர் இருந்தால் பெஸ்ட்டு, தண்ணி வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு அவரை யதாஸ்தானம் பண்ணிடணும். அண்ட் எதுக்காக பண்ணுறோன்னு முதல் நாளும் கடைசி நாள் மாத்திரம் தான் சொல்லணும். டெய்லி அவர்கிட்ட வந்து இதுக்கு பண்ணுற பண்ணுறேன்னு சொல்லக்கூடாது. ஃபர்ஸ்ட் டே அன்னைக்கு இதுக்காக நான் இன்னும் அஞ்சு நாள் பண்ண போகிறேன். அதை மாதிரி கார்த்தால சாயங்காலம் ரெண்டு வேளையும் பண்ணுறது உத்தமம். அண்டு இந்த சங்கல்ப சேவை பண்ணுற அந்த பீரியடில் படுக்கையில் படுத்துக்கூடாது. தரை இல்லைன்னா பாய் அது மாதிரி தான் படுத்துக்குவாங்க. தென் அந்த வெங்காயம் பூண்டு மசாலா இதெல்லாம் அப்புறம் ஷேவ் பண்ணிக்க மாட்டாங்க. என்டர்டெயின்மெண்ட்டு டிவி அதெல்லாம் புஸ்தகம் பார்க்குறது, செல்லை பார்க்குறது, அந்த வாட்ஸ்அப் பார்க்குறதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது. ஏன்னா அந்த என்ன அர்த்தம்னா அந்த அஞ்சு நாளைக்கு வந்து ராகவேந்திர சுவாமி உங்கள் வீட்டை வந்து உட்காந்துருக்காரு. அப்போ இருக்கும்போது நம்ம எப்படி இருப்போம்? சத்தமாக பேச மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த பாவத்தில் இது பண்ணணும். இதை பண்ணிட்டு அஞ்சாவது நாள் அன்னைக்கு ஒரு நம்மளால முடிஞ்ச யார் ஒரு ஏழைக்கு ஒரு அன்னதானம் பண்ணிட்டு அவர் ராகவேந்திரா பாவிச்சு அன்னதானம் பண்ணிட்டு முடிச்சிருந்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சார். நான் தான் சொல்றேன், ராகவேந்திரரை நம்பிண்டு எல்ஐசி பில்டிங்லேயும் குதிச்சா கூட ஒன்றும் ஆகாது. நான் எழுதி கொடுத்து கைத்து கொடுத்துறேன். இதில் இந்த கொரோனா டயத்தில் ஒரு அபூர்வம் நடந்தது. ராகவேந்திர சுவாமியோட மிருத்திகை எனக்கு கொடுத்துருந்தாங்க, எங்கள் வீட்டில் இருந்தது. பெரிய ராகவேந்திர டிவோட்டி ஒருத்தருக்கு வந்து கொரோனா வந்துடுது. நான் சொல்றது ஃபர்ஸ்ட் ரவுண்டு கொரோனா வந்துட்டு அவங்க வந்து ரொம்ப கிரிட்டிக்கல்னு சொல்லிட்டாங்க. எஸ்பி ஓட்டு வந்து ஆக்சிஜன் வந்து சிக்ஸ்டி அந்த லெவலுக்கு போயிடுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க என்கிட்ட, அவங்க ஒய்ஃபு அழுதுட்டு இருந்தாங்க. நான் ராயிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது பேசிட்டு இருந்தேன். அப்போ என்கிட்ட நான் சொன்னேன் இல்லையா, ராகவேந்திர பேசுவாங்கன்னு ஒரு மிஸ்ஸஸ் பத்மான்னு அவங்க வந்து லைனில் வந்திருக்காங்க. லைனில் வந்துட்டு ஏன் உன் லைனை கிடைக்கல ரொம்ப நேரம் இந்த மாதிரி சொன்னேன். உங்கள்கிட்ட தான் வீட்டில் மிருத்திகை இருக்குல்ல, அதை எடுத்து கொடுங்களேன் அப்படின்னா நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். அவங்க வந்து மிருத்திகை விடிய மடியாக மடியாக வந்து வாங்கிட்டு போனாங்க. அவங்க அவங்க ஹஸ்பண்டு சாப்பிட்ருக்காரு. ஐ மீன் அந்த பையன் வந்தான், அவங்க அப்பாவும் சாப்பிட்ருக்காரு. ஒரு நாலு நாள் கழிச்சு அவர் ஃபோன் பண்ணுறாரு சார் எனக்கு. யாரு யாரு ஐசியூல இருந்தாரோ சார் வீட்டுக்கு வந்துட்டேன் சார், நான் எழுந்துனே ஃபோன் பண்ணுறாரு. இது நடந்ததா? அப்புறம் காஞ்சி மகாபெரியவரோட ஒரு ரொம்ப ஒரு பரம பக்தர் ஒருத்தர், அவர் வீட்டில் ஸ்ரீசக்கர பூஜையெல்லாம் இருக்கு. அவருக்கு வந்து வாசனை போயிடுத்து, டேஸ்ட் தெரியல, ஜுரம்.
அப்போல்லாம் கொரோனானா வீட்டில் பெரிய போர்டு பாட்டு இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
அதனால் அவர் பெரிய ராகவேந்திர அவர் மகாபெரியவர்கிட்ட போயிட்டு இதை மாதிரிலாம் எல்லாம் பண்ணுறாங்க, அதனால் நான் டாக்டர்கிட்ட போக மாட்டேன், என்ன நீ எடுத்துக்கணும்னா எடுத்துக்கோ, அந்த அளவுக்கு சொல்லிட்டாரு.
ம்.
எதுவாக இருந்தாலும் உன் பொறுப்பு அப்படின்னு. அன்னைக்கு ராத்திரி ஒரு அஞ்சு தடவை மகாபெரியவர் சொப்பனத்தில் வந்துருக்கு.
ஓ!
சொப்பனத்தில் வந்துட்டு இந்த வீட்டு அட்ரஸை சொல்லி இங்கே போடா இங்கே போடா இங்கே போடான்னு சொல்லியிருக்கு. கடைசியில் வந்து இது அவர் சொன்னது, அந்த அந்த பக்தர் சொன்னது, டாக்டர் கணேஷ்னு பேர் சொல்லியிருக்காரு.
ம். ஓ!
அவர் என்ன சொல்லிட்டாரு, டாக்டர் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டயோ நம்ப வாங்கி,
ம்.
சார் நீங்கள் வந்து இது மாதிரி பார்ப்பேலா டாக்டர், கொரோனா ஸ்பெஷலிஸ்டான். அதெல்லாம் கிடையாது சார், நான் படித்தது வெட்டினரி மெடிசன் அப்படின்னு.
<laughs> அ.
இல்லை இந்த மாதிரி உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன, இது மாதிரி அஞ்சு தூரம் சொப்பனம் ஆச்சு எனக்கு. நானும் எனக்கு தெரியல சார்னு வச்சுட்டேன். அப்புறம் யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன்.
ம்.
சரின்னு சொல்லிட்டு அவர் அவருக்கு திருப்பி ஃபோன் பண்ணி, சார் இது மாதிரி போ போன வாரம் ஆச்சுன்னு. அதான் சார் பாயிண்ட்டு, நாளை காத்தால என் சிஷ்யன் எடுக்கிறேன், அந்த மிருத்திகை கொடுத்து அனுப்புங்கன்னு.
ம். ம்.
அந்த மிருத்திகை சாப்பிட்டுட்டு ஒரு டாக்டர்கிட்டயே போகல sir.
O!
You got cured of corona.
Very good, very good. Super.
இது என்ன தெரியுதுன்னா, குருநாதர், அதாவது மகாபெரிவா அத்வைத குருநாதர், இவர் துவைத்த குருநாதர்.
ம். ம். ம்.
ஆனால் அந்த மாதிரி உத்தரவாயிருக்கு.
அற்புதம் சார். நீங்க இப்படி சொன்னீங்கன்னா நாங்க கேட்டுட்டே இருப்போம். அ அடுத்த கேள்வி என்ன கேட்கறதுங்கிறது கூட மறந்து போயிடும். ஆனா நீங்க அ நாதஹாரம் அப்படின்னு ஒரு சுவாமிக்கு ஒரு சமர்ப்பணம் வருஷந்தோறும் பண்ணிட்டே இருக்கேள். எப்ப அதை ஸ்டார்ட் பண்ணேள்? அதுனா என்ன?
அது அதாவது இந்த தொண்ணூத்தெட்டுல இந்த அற்புதத்துக்கு அப்புறம் மந்திராலயம் போக ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு தரம் போகும்போதும் ஒரு அறுபது எழுபது பேர் கூட வருவா.
ம்.
எல்லாரும் போய் பண்ணிட்டு இருந்தோம். எல்லாரும் மெஜாரிட்டி மியூசிஷியன்ஸ் தான்.
ம்.
அப்போது திடீர்னு ஒரு நாள் தோணித்து அங்கே ரகுநந்தன சர்மான்னு ஒரு ஒரு பர்சன் அங்கே இருந்தார் மந்திராலயத்தில்.
ம்.
அவர் தான் எங்களோட கான்டாக்ட் பாயிண்ட்டு.
ம். ம்.
அவர்கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி மகாபெரியவர் வந்து திருப்பதி பெருமாளுக்கு வேதஹாரம்னு ஒன்று சாத்தினார்.
ம்.
அதாவது அவர் எல்லாரும் கேட்டலாம், பெருமாளுக்கு வந்து விலையே சொல்ல முடியாத ஒரு ஆரம் ஆபரணம் போடணும்னா என்ன, எல்லாரும் நவ நவரத்ன ஆபரணம், அதுக்கெல்லாம் விலை சொல்லிடலாம், நீங்களே சொல்லுங்க பெரியவா.
ம். ம். ஏதோ ஒரு வேலை இருக்கு. ம். ம்.
நூற்றி எட்டு சலக்ஷண கணபாடிகள், கணத்தில் ரொம்ப வசதியானது.
தெரிஞ்சவா. ம்.
அவளை பெருமாளை சுற்றி நிற்க வச்சு வேதஹாரம் அப்படின்னு அவர் பண்ணாருன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
அந்த வெங்கட திருப்பதி வெங்கடவனோட அவதாரம் தானே வெங்கடநாதன் ராகவேந்திரன், அதுக்கு நாதஹாரம்னு அவருக்கு அதை பண்ணி பண்ணலாமே அப்படின்னு.
நிச்சயமா, நிச்சயமா.
என்னை பொறுத்த வரைக்கும் சார், எங்கள் வீட்டில் எல்லாமே ராம ராகவேந்திரர் மகாபெரிவர், எங்களோட ராம ராகவேந்திரர் மகாபெரிவர் தான்.
ம். ம்.
என்னோட இதில் வந்து துவைத்த மகாபெரிவர் ராகவேந்திரர், அத்வைத்த ராகவேந்திரர் மகாபெரிவர்.
ம்ஹ்ம்.
அது மாதிரி இது கண்டக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ரகுநந்தன சர்மாட்ட சொன்னேன். என்ன பண்ணணும், இல்லை பிருந்தாவனத்தை சுற்றிலும் நூற்றி எட்டு மியூசிஷியன்ஸை உட்காத்தி வச்சு பாட வச்சு நாதஹாரம் சமர்ப்பணம் பண்ணணும்.
ம்.
உனக்கு வேறு வேலை இல்லையா, ஏதாவது புதுசு புதுசாக திங்க் பண்ணி பண்ணி அப்படின்னு விளையாட்டாக சொன்னான். இதெல்லாம் ரொம்ப டஃப் இல்லை நடத்துறத, சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு ஆரம்பிச்சிட்டான்.
ஆ.
ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு கார்த்தால ஆறு மணிக்கு ஃபோன் பண்ணான்.
ம்.
கணேஷ் கணேஷ் நேற்று நைட்டு எனக்கு சொப்பனம் ஆச்சு, இதை மாதிரி நீ சொன்ன மாதிரி நாதகாரம் நடக்கிற மாதிரி நான் போய் சுவாமிகள்கிட்ட சொன்னேன், இந்த வர்தந்தி அன்னைக்கு பண்ண சொல்லிட்டுன்ட்டாரு.
ம். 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 ஓ! ஓ!
உடனே வர்தந்தி அன்னைக்கு எல்லாரையும் கூப்பிட்டு நூற்றி எட்டு வித்வான்கள் ஜம்முன்னு பிரகாரத்தில் ராகவேந்திர சுற்றின்னு எட்டு குரூப், எட்டு நாலு கார்னர் நாலு சைடு பிரமாதமாக நடந்தது.
ம்.
அந்த ஒரு வருஷம் நாங்கள் பண்ணி பார்க்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் மடத்தில் வந்து வருஷம் வருஷம் பண்ண மாட்டோம். அண்டு மடத்தோட பஞ்சாங்கத்திலே போட்டான் நாதகார சமர்ப்பணம். ஸோ இப்போ இருபத்தாறாவது வருஷம் இந்த வருஷம்.
கிரேட்.
அது நூற்றி எட்டில் ஆரம்பித்து இப்போ முந்நூற்றம்பது நானூறு பேர்னு.
அற்புதம், அற்புதம். போயிட்டே இருக்கு.
ஆமாம், வயலின், மிருதங்கம், வீணை, கட்டம் எல்லாம் வருவா.
ம், ம்.
அதுக்கு வந்து ஆண்டாங்கோவில் சிவகுமார்னு ஒரு வித்வான், அவர் மூலமாக பல சிறந்த நாதஸ்வரம் தவில் வித்வான், உலக புகழ்பெற்ற வித்வான்களும் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க.
ம். ம். ஓ! ஓ!
ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு.
ஓகே.
அதை நடக்கும்போது தான் ஏழாவது வருஷம் வந்து வெள்ளி வீணை சமர்ப்பணம் ஆச்சு.
ம். ம்.
அதுக்கப்புறம் நவரத்ன ரத சமர்ப்பணம் ஆச்சு.
ம்.
அப்புறம் நூற்றி எட்டு பசு மாடு, ஏன்னா மாடுகள்லாம் அங்கே அடிச்சுன்னு போச்சு இல்லையா வெள்ளத்தில், அந்த சமர்ப்பணம் ஆச்சு.
ம். ம். ஆமா, ஆமா.
இது மாதிரி பண்ணி அப்புறம் ராயருக்கு அபிஷேக பாத்திரம் கோல்டில் இது மாதிரிலாம், அதுக்கு ராயர் சேவான்னு ஒரு பன்னெண்டு கச்சேரி பண்ணி கலெக்ட் பண்ணி பண்ணுவோம்.
ம். ம்.
அதில் ஒவ்வொன்றுத்துலையும் நிறைய மிராக்குலஸ் விஷயன்ஸ் விஷயங்கள் இருக்குது.
ம், ம், ம்.
அப்போ ஒரு தடவை வந்து இந்த பத்மாமா மீட்டர் raghavendra swamy வந்து வருஷம் வருஷம் ஏதாவது கொடுக்குற தங்கம் அதெல்லாம் வந்து ராமருக்கு போகிறது.
ம். ம்.
நான் சன்னியாசி, எனக்கும் தங்கத்துக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம்.
எனக்கு திருப்தி பண்ணணும்னா மாதம் மாதம் இங்கே இருக்கிற கோசாலைக்கு எண்ணூறு தொள்ளாயிரம் மாடு இருக்குது, தீவனமாக அனுப்ப சொல்லு அப்படின்னா.
ம். ஓ!
ஸோ இன்றைக்கும் நாங்கள் அந்த ராகவேந்திர சுவாமி வர்தன் சமயத்தில் ஒரு பன்னெண்டு பதினாலு கச்சேரி நடத்தி அதில் ஒரு இருபது இருபத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணி மாதம் மாதம் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு தீவனம் அமைச்சிட்டு இருக்கோம்.
ம். ம். அற்புதம் சார். அற்புதம், அற்புதம். ம்.
அண்ட் அன்னதானத்துக்கு கொஞ்சம் பண்ணுறோம், அன்னதானத்துக்கு கொஞ்சம் தீவனம் தான் மெயினாக.
ம். மெயினா.
அன்னதானத்துக்கு நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டு லட்சம் தீவனமாக கொண்டு போய் இறக்கிடுறோம்.
ஓகே, ஓகே.
அது நடந்துட்டு இருக்கு.
ஓ! அற்புதம் சார், அற்புதம். அ இப்படி நம்ம பேசி இப்போ நம்ம கணேஷ் சார்கிட்ட நம்ம பேசணும் அப்படின்னா, அதுவும் ராகவேந்திர சுவாமிகள் பத்தி பேசணும்னா, அது ஒரு எ- எல்லையே இல்லாம போகக்கூடியது. பல விஷயங்கள் நாம் இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. மற்றும் ஒரு சந்தர்ப்பத்துல நம்ம விரிவா பேசுவோம். அண்ணா, ஆரம்பிக்கும் போது ஒரு பாட்டோட நம்ம ஆரம்பிச்சோம். இப்ப முடிக்கும் போதும் ராகவேந்திர சுவாமிகள் பத்தின ஒரு அற்புதமான கீர்த்தனையோட முடிக்கணும்னு ஆசைப்படுறோம். உங்க மகாராஜபுரம் சந்தானம், உங்க குருநாதர் பாடின அந்த ஒரு பாடல் ரொம்ப பிரசித்தம். அது பாடலாம் அண்ணா?
ஓகே. இதயம் உன்னை நினைந்து உருகும் ராகவேந்திரா, இதயம் உன்னை நினைந்து உருகும் ராகவேந்திரா, இரவும் பகலும் உனது புகழை இசையில் கலந்து பருகி மகிழும் இதயம் உன்னை நினைந்து உருகும் ராகவேந்திரா, ராகவேந்திரா. கேட்கும் வரங்கள் கேட்கும் முன்னே வழங்கும் வள்ளலே, வேண்டாமை என்னும் உள்ளம் வேண்டும் சுவாமியே. கேட்கும் வரங்கள் கேட்கும் முன்னே வழங்கும் வள்ளலே, வேண்டாமை என்னும் எண்ணம் வேண்டும் சுவாமியே.
தினமும் உந்தன் பாத பூஜை பாக்கியம் வேண்டுமே. ஏ தினமும் உந்தன் பாத பூஜை பாக்கியம் வேண்டுமே. எனது உனது என்னும் எண்ணம் மறையும் வண்ணம் அருளும் எனது இதயம் உன்னை நினைந்து உருகும் ராகவேந்திரா. இரவு பகலும் உனது புகழை இசையில் கலந்து பருகி மகிழும் இதயம் உன்னை நினைந்து உருகும் ராகவேந்திரா ராகவேந்திரா. அதையும் இதையும் தேடி ஓடி விரக்தி வந்தது, அஞ்ஞானம் மெல்ல விலகு பக்தி வந்தது. அதையும் இதையும் தேடி ஓடி விரக்தி வந்தது, அஞ்ஞானம் மெல்ல விலகு பக்தி வந்தது. அர்த்தமற்ற இன்பம் நாடும் ஆவல் போனது, அர்த்தமற்ற இன்பம் நாடும் ஆவல் போனது. அண்ணல் உந்தன் கோவில் முன்னே ஞான வெள்ளம் பொங்கி நிற்கும் இதயம் உன்னை நினைந்து உருகும் ராகவேந்திரா. இரவும் பகலும் உனது புகழை இசையில் கலந்து பருகி மகிழும் இதயம் உன்னை நினைந்து உருகும் ராகவேந்திரா ராகவேந்திரா.
அற்புதம் சார். ரொம்ப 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 இனிமையாகவும் ரொம்ப அழகாகவும் இருந்தது. இன்னொரு சந்தர்ப்பத்துல நாம சந்திச்சு சுவாமிகள் பத்தி இன்னும் நிறைய விஷயங்களை நாங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
அவசியம்.
வந்திருந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார்.
நமஸ்காரம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்பிஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.